வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான புடலங்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு புடலங்காய் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம புடலங்காவை நல்லா பொடியாக அரிக்க எடுத்துருக்கலாம். கத்தி இல்லை அருவாமனையில் வச்சு நல்லா பொடியாக ஃபஸ்ட்டு நறுக்கி எடுத்துக்கணும். இந்த புடலங்காவை நல்லா இது மாதிரி நல்லா பொடியாக அரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா குக்கரில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை குக்கரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, தக்காளி, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சு நம்ம இதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சுவையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்க்குறோம். தேவையான அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ குக்கரில் ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில் வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா நல்லா மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம இறக்கும்போது ஏற்கனவே நம்ம தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுருக்கோம். ஸோ அதை நம்ம இறக்கும்போது இறக்கும்போது நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு சுவையான புடலங்காய் கூட்டு ரெடி நண்பர்களே. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறேங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாவா மகாவா? அது இங்க இருக்குது.